Novels channel நேயர்களுக்கு வணக்கமும் நல்வரவும். நாயகன் இருபத்தி இரண்டு. அதி எழுந்து அமர மணி நான்காகி இருந்தது. பசியில் முகம் கழுவி விட்டு ஹால் செல்ல யாலி அவளின் லேப்டாப்பில் அவன் சொன்ன விவரமெல்லாம் படித்து கொண்டிருந்தாள். பரீட்சைக்கு கூட இவ்வளோ படிச்சிருப்பியான்னு சந்தேகம்தான். சாலி, ரொம்ப படிக்காதடி, மாமாக்கு பத்து மார்க் கேள்விக்கு தான் பதில் எழுத தெரியும். நீ ரொம்ப படிச்சு வச்சா எனக்கு தான் கஷ்டம். அதி அவளை சரமாரியாக கிண்டல் செய்யவும், எழுந்ததும் கிண்டலா, சாப்பிட வாங்க, அத்தை இன்னும் வரல, தோசை தான் இப்போ, ஓகேவா? சீக்கிரம் சமையல் கற்றுக்கணும், சாரிப்பா, அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க ப்ளீஸ். யாலி கூற, ஒன்றும் அவசரம் இல்லை, பொறுமையாக கற்றுக்க, இப்போ தோசை சுடு போ, நான் உனக்கு இன்னும் கொஞ்சம் படிக்க லிங்க் எடுத்து வைக்கிறேன், உன் கேள்விக்கு பதில் அதில் தான் இருக்கு. அதி கூற யாலி தோசை சுட அதி லிங்க் எடுத்து வைத்து விட்டு வந்தான். யாலி தட்டை தர தோசையை பார்த்து அவன் கண்கள் விரிந்தது. தோசை நல்லா வந்திருக்கே, அருமை போ, தொட்டுக்க ஏதாவது? அதி கேட்க, புளி சட்னியும் தேங்காய் சட்னியும் செஞ்சிருக்கேன் யாலி சொல்ல, செம அருமையான காம்போ, சூடான தோசை, தொட்டுக்க ரெண்டு வகை சட்னி, இதுக்கு மேலே வேற என்ன வேணும்? அட்ஜஸ்ட் எல்லாம் இல்லை சாலி, எனக்கு இதுவே அமிர்தம்தான். அதி மகிழ்வாக கூற யாலி பரிமாற அதி சாப்பிட ஆரம்பித்திருந்தான். யாலி அவன் சாப்பிடுவதை பார்த்து கொண்டிருக்க அவளை பார்த்தவன், ஏய் புஷ்டி, நீ சாப்பிட்டியா? இல்லை, இனிதான் யாலி சொல்ல, அடியே மணி என்ன, ஏன் இவ்வளோ நேரம் சாப்பிடாம இருந்த? நம்ம சேர்ந்து சாப்பிடவே நேரம் அமையறதில்ல, வாரத்தில் ஒரு நாள் தான் கிடைக்கும், அதான் நீங்கள் வந்ததும் சேர்ந்து சாப்பிடலாம் தான் காத்திருந்தேன். சாரி சாலி, ரொம்ப பசியாதான், நீ உட்காரு, நான் சுட்டு தரேன். வேண்டாம், நீங்கள் முதல்ல. அட உட்காரடி. அதி முகத்தை காட்ட யாலி அமர்ந்திருந்தாள். அவளுக்கு என்று இவன் தோசை சுட அவனுக்கும் ஊட்டிவிட்டு இவளும் உண்டிருந்தாள். இருவரும் மறுபடியும் அறை உள்ளே வர பெரியவர்கள் இருவரும் வந்திருந்தனர். அதியும் யாலியும் அவர்களுடன் பேசிவிட்டு மீண்டும் அறைக்கு வந்தனர். உன் லேப்டாப் கொடு, அதுல சில லிங்க் இருக்கும் பாரு. அதி கூற யாலி அதை பார்த்தாள். அதில் மக்கள் உடலுறவு கொள்ள இருபது காரணங்கள் அல்லது உந்துதல்கள் உள்ளது. நம்பர் ஒன், மனநிலையை அதிகரிப்பது மற்றும் மனச்சோர்வை நீக்குவது, boosting mood and relieving depression. Number two, கடமை, டியூட்டி. நம்பர் த்ரீ, அதிகாரத்தை மேம்படுத்துதல், enhancement of power. Number four, சுயக்கருத்தை மேம்படுத்துதல், enhancement of self concept. Number five, ஒருவரின் கூட்டாளியின் சக்தியை அனுபவித்தல், experiencing the power of one's partner.
நம்பர் சிக்ஸ், உங்கள் துணையால் நேசிக்கப்படுவதாக உணர, feeling loved by your partner. Number seven, பொறாமை வளர்ப்பது, ஃபாஸ்டரிங் ஜெலசி. நம்பர் எயிட், நற்பெயர் அல்லது சமூக அந்தஸ்தை மேம்படுத்துதல், improving reputation or social status. Number nine, பணம் சம்பாதிப்பது, மேக்கிங் மணி. நம்பர் டென், குழந்தைகளை உருவாக்குதல், மேக்கிங் பேபிஸ். நம்பர் லெவன், பாசத்தின் தேவை, need for affection. Number twelve, வளர்ப்பு, நர்ச்சரன்ஸ். நம்பர் தேர்ட்டீன், துணையிடம் புதுமை, பார்ட்னர் நாவல்டி. நம்பர் ஃபோர்டீன், துணையிடமிருந்து அழுத்தம், peer pressure or pressure from partner. Number fifteen, இன்பம், ப்ளெஷர். நம்பர் சிக்ஸ்டீன், செக்ஸ் டிரைவை குறைத்தல், reducing sex drive. Number seventeen, பழிவாங்குதல், ரிவெஞ்ச். நம்பர் எயிட்டீன், பாலியல் ஆர்வம், செக்ஸுவல் கியூரியாசிட்டி. நம்பர் நைன்டீன், உங்கள் துணையிடம் அன்பை வெளிப்படுத்த, showing love to your partner. Number twenty, ஆன்மீகத்தை மதிக்காது மீறல், ஸ்பிரிச்சுவல் டிரான்செண்டன்ஸ். உந்துதல்களில் இந்த வேறுபாடுகளை புரிந்து கொள்வது மிகவும் முக்கியமானது. இது பாலியல் உறவில் என்ன நடக்கிறது என்பதை புரிந்து கொள்வதற்கும் பாலியல் கோளாறுகளுக்கு சிகிச்சை அளிப்பதற்கும் உதவுகிறது. பெரும்பாலும் பிரச்சனையின் மூலத்தை குறிப்பிட்ட உந்துதலில் காணலாம் என்பதை நீங்கள் அறியலாம். எந்த காரணத்துக்காக இந்த உடலுறவு? நம்ம வச்சு பார்ப்போமா? முதல் முறை நம்ம உறவை பற்றி சொன்னால் எனக்கு ரொம்ப எதிர்பார்ப்பு. நான் சரியா இருக்கேனா? எனக்கு சரியா கிடைச்சதா? அந்த உணர்வு எப்படி இருக்கும்? சுகமான ஒரு உணர்வா எனக்கு இருந்துச்சு. உனக்கு எப்படி இருந்தது? அதி கேட்க, எனக்கு உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கா? முதல் உறவு தான் நமக்குள்ள தாம்பத்திய வாழ்க்கை ஆரம்பம். உங்க அன்பும் தொடுகையும் எப்படி இருக்கும்? நம்ம கல்யாணத்துக்கு முன்னாடி இதை பேசியதும் இல்லை. ஸோ எதிர்பார்ப்பு இருந்தது எனக்கும். யாலி கேட்க, நம்ம காலையில் பார்த்த ரிசல்ட் தான் நமக்கும். காதல் உறவு எல்லாம் விட எனக்கு செக்ஸ் செய்யணும் தான் ஃபீல். அதான் ஆம்பளை தேடல். ஆனால் நம்ம உறவை இந்த உடலுறவு பலப்படுத்தும் அப்படின்னு உன் எண்ணம். இப்போ நீயே பாரு, நமக்குள்ள முதல் உறவு அப்போ எனக்கு இருந்த உந்துதல் நம்பர் எயிட்டீன், அதாவது செக்ஸ் ஆர்வம். உனக்கு இருந்தது நம்பர் சிக்ஸ், அதாவது feeling loved by partner. So இதே போல் நமக்கும் உந்துதல் மாறும். உடலுறவை எல்லாரும் கதையில் எழுதலாம். ஆனால் அதுக்கான காரணம் என்ன? அர்ப்பணா கதையில் ஹீரோ அந்த பொண்ணை பழிவாங்க அவ கூட உடலுறவு வைப்பான். அது தப்பு. அதுக்கு சொல்கிற அதீத வர்ணனை தப்பு. அதை எவ்வளோ கவிதையை பூசி அழகாக சொன்னாலும் அது தப்பு தான்.
நீ சொன்னியே ஒரு கதை, பொண்டாட்டி கூட குழந்தை பிறந்தும் வேறு ஒரு பொண்ணு கூட நடந்தது தாம்பத்தியம் அப்படின்னு. தாம்பத்தியம் உடம்பு மட்டும் சேர்றதில்ல, உடம்பும் மனசும் சேரணும். அதுக்கு பரஸ்பர புரிதல் இருக்கணும். நம்ம வாழ்க்கை துணைக்கு நம்ம தர ரொம்ப பெரிய பரிசு தாம்பத்திய ரீதியா மனசாலும் உடம்பாலும் ஒழுக்கமா இருக்கிறது தான். ஆக கட்டின பொண்டாட்டிக்கு மனசால அவன் சுத்தமா இல்லை, காதலின்னு சொல்ற பொண்ணோட சேரும்போது அவன் உடம்பும் மனசும் சுத்தமா இல்லை. ஸோ இதுல தாம்பத்தியம் கொஞ்சம் கூட இல்லை. அவனுக்கு இருந்தது காமம் மட்டும்தான். இன்னும் சிம்பிளா சொன்னா யோனி உள்ள ஆண்குறி போறது தான் இணைப்பு. ஆனா அந்த இணைப்பு எதுக்கு, ஏன், அதுக்கான நோக்கம் என்ன? அது முறையான உறவா? கதை தான் இருந்தும் முறையில்லாத உறவை சொல்லக்கூடாது. கல்யாணம் பண்றது உண்மையில தாம்பத்தியம் உள்ள வரதான், கலவி முறை இல்லாம போயிடக்கூடாதுன்னு தான். ஆனா கல்யாணமே இங்க உடலுறவுக்கு தான் சொல்றாங்க. நமக்கே ஹனிமூன் அப்போ நடந்தது தான் தாம்பத்தியம். முதல் உறவு வெறும் இணைப்பு தான். அது வெறும் அப்போதைய உணர்வு தேவை. அதுல காதல் உண்மையா இல்லை. ஆனா அதுக்கப்புறம் ஒரு முறை கூட இணைப்புக்கு சேரல. காதல் உணர்ந்த அப்புறம் உறவு இல்லாம சும்மா கூட அணைச்சு படுத்திருக்கோம். அதுவும் கூட தாம்பத்தியம் தான். மனசு சேர்ந்து இருக்கிற நேரத்துல கணவன் மனைவியா அது அவசியம். உடலுறவு நடந்தா எல்லாம் முடிஞ்சதுன்னு சொல்றது முட்டாள்தனம். அது இனிய முடிவு இல்லை. கல்யாணமாகி புரிதல் வந்து கட்டிலில் சேர்ந்தா மட்டும் போதுமா? இது மட்டும்தான் தாம்பத்தியம்னு சொல்றது எவ்வளோ தப்பு. முதல் உறவுக்கு முன்னாடியே நமக்குள்ள நிறைய இடத்துல புரிதல் இல்லை. உன்னை அழக்கூட வச்சிருக்கேன். முதல் தாம்பத்தியம், அதாவது ஹனிமூன் வர எவ்வளோ பிரிவு. ஹனிமூன் அப்புறம்தான் நம்ம முதல் சண்டை. அப்போ ரெண்டு பேரும் காதல் உணர்ந்து தான் சேர்ந்திருந்தோம். இருந்தும் நமக்குள்ள சண்டை. அப்போ உடலுறவு செய்திருந்தா அது அசிங்கம். கருத்து வேறுபாடு, புரிதல் இல்லாத நேரத்துல உடலுறவு சமாதானம் இல்லை. ஆணுக்கு வேற வழி இல்லை. காரணம் அவனோட தொடுக பெண்ணை சாந்தமாக்கும்னு அவனுக்கு ஒரு எண்ணம். ஆனா பெண்ணுக்கு அது நேர் எதிர். வெறும் உடம்புக்கு மட்டும்தானே நான் கோவமா இருப்பாங்க. ஸோ உடலுறவு எப்பவும் எதுக்கும் தீர்வு இல்லை. நீ சொன்ன மாதிரி எப்படி சொல்றோம் அது இல்லை விஷயம், என்ன சொல்றோம் அதுதான் விஷயம். ஆணுக்கும் பெண்ணுக்கும் இன்பமும் உடலுறவும் தான் கதையில மையக்கருவா இருந்தா அந்த உறவுல இருக்கிறது காதல் இல்லை, காமம். அதை எயிட்டீன் பிளஸ் டேக் போட்டு தான் ஆகணும். காலையில பார்த்தோம் இல்லையா, மனித மூளை இதுக்காக வடிவமைக்கப்பட்டது தான். யாரும் யாருக்கும் செக்ஸ் பற்றி சொல்லித்தர வேண்டாம். ஆணுக்கும் பெண்ணுக்கும் இயற்கையாகவே புணர தெரியும். நீங்க கதையில காமம் எழுதி யாரும் இங்க கெட்டு போக போறதில்ல. ஆல்ரெடி புது மொபைல் ஆப் போட்டு வர்ற மாதிரி நம்ம மூளையில அதுவும் இன்ஸ்டால் ஆகி தான் இருக்கு. எப்போ கெட்டு போவாங்க தெரியுமா? தகாத உறவு சரின்னு சொன்னா, முரட்டி ஹீரோ இஷ்டம் போல காசை வச்சுக்கிட்டு ஒரு பொண்ணை தான் படுக்கைக்கு கொண்டு வர முடியும்னு சொன்னா, கல்யாணம் செக்ஸ் செய்ய லைசன்ஸ்ன்னு சொன்னா, சண்டை வந்ததும் உடலுறவு செய்தா சமாதானம் ஆகிடலாம்னு சொன்னா, தாம்பத்தியமே உடல் மட்டும் இணையதுதான் சொன்னா கெட்டுதான் போவாங்க.
அன்பும் காதலும் மட்டும் இல்லை, காமமும் யாரையும் வற்புறுத்தி வாங்க முடியாது. தாம்பத்தியம் பூ போல தானா மலரணும். அதை வற்புறுத்தியெல்லாம் மலர வைக்க முடியாது. ஆணும் பெண்ணும் தாம்பத்தியத்தை அடையப்பட்ட கஷ்டத்தை சொல்றது மட்டும் இல்லை கதை. அதுக்கப்புறமும் அவங்க புரிதலும் காதலும் தாம்பத்தியமும் எப்படி இருந்ததுன்னு சொல்றது தான் கதை. அதுதான் ரொம்ப முக்கியம். சில நேரத்தில் உடல் இணைப்பு இல்லாமல் மன இணைப்பு மட்டுமே நடக்கும். அதுவும் தாம்பத்தியம்தான். கட்டில தான் காதல் முடியணும்னு அவசியம் இல்லை. அப்புறம் ஆரோக்கியமான உடலுறவு உடலுக்கும் மனசுக்கும் ரொம்ப நல்லது. தோ இங்கே பாரு. நம்பர் ஒன், உங்கள் நோய் எதிர்ப்பு மண்டலத்தை ஆரோக்கியமாக வைத்திருக்க உதவுகிறது. நம்பர் டூ, உங்கள் பாலுணர்ச்சியின் உந்துதலை அதிகரிக்கிறது. நம்பர் த்ரீ, பெண்களின் சிறுநீர் பை கட்டுப்பாட்டை மேம்படுத்துகிறது. நம்பர் ஃபோர், உங்கள் இரத்த அழுத்தத்தை குறைக்கிறது. நம்பர் ஃபைவ், செக்ஸ் என்பது உடற்பயிற்சியின் ஒரு சிறந்த வடிவம். நம்பர் சிக்ஸ், மாரடைப்பு அபாயத்தை குறைக்கிறது. நம்பர் செவன், வலியை குறைக்கிறது. புணர்ச்சி வலியை தடுக்கும். நம்பர் எயிட், புராஸ்டேட் புற்றுநோயை குறைக்கக்கூடும். நம்பர் நைன், தூக்கத்தை மேம்படுத்துகிறது. நம்பர் டென், மன அழுத்தத்தை எளிதாக்குகிறது. மன அழுத்தமா உடலுறவு கொள்ளுங்கள். ஸோ செக்ஸ் ஒன்றும் அசிங்கம் இல்லை. அது அருவருப்பாக பார்த்து தவிர்க்க வேண்டியதும் இல்லை. முறையான இணைப்பு பற்றிய புரிதல் இருந்தால் போதும். அதை சரியாக பிறருக்கு சொல்லவும் தெரிஞ்சிருக்கணும். காமமும் உப்பு மாதிரி தான், அதிகமாக எடுக்கவும் முடியாது. அது இல்லாமல் கணவன் மனைவி உறவும் ருசிக்காது. அதி நீண்ட விளக்கத்தை பேசி முடிக்க யாலி அமைதியாக அமர்ந்திருந்தாள். அதி அவளை என்ன என கேட்க கவி இருவரையும் வெளியில் அழைத்தார். அத்தியாயம் இருபத்தி இரண்டு நிறைவு பெற்றது. அன்பு அனைத்தும் செய்யும். நன்றி.